Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே நாலாட்டின் புதூர் ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட ரூபாய் எண்பதாயிரத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நாலாட்டின் புதூரில் உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட ரூபாய் எண்பதாயிரத்தினை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். நாலாட்டின் புதூர் ஜங்ஷன் அருகே துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனந்தலட்சுமி தலைமையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பிச்சை, தலைமை காவலர் ராஜாராம், பெண் காவலர் சமுத்திரக்கனி ஆகியோர் அடங்கிய தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் வாகனத்தில் ஆவணமின்றி ரூபாய் எண்பதாயிரம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் தென்காசி மாவட்டம் கடையாலுருட்டி காசிப்பாண்டி மகன் மால்குடிசாமி ஓட்டி வந்த காரில் அதே ஊரை சேர்ந்த மாடசாமி மகன் ஜெயராமச்சந்திரன் மற்றும் ராஜேந்திரன் மகன் அருண்குமார் ஆகியோர் கோச் வேனுக்கு பாடி கட்டுவதற்காக பணம் எடுத்து செல்வது தெரிய வந்தது. ஆனால் அதற்கான ஆவணங்கள் ஏதுமின்றி அவர்களிடம் இல்லாத காரணத்தினால் ரூபாய் எண்பதாயிரத்தை பறிமுதல் செய்து கோவில்பட்டி தாசில்தார் சரவண பெருமாள் மற்றும் தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் வெள்ளத்துரை ஆகியோரிடம் பறக்கும் படையினர் ஒப்படைத்தனர்.
மேடம், இதை வாங்கிட்டு அந்த காப்பில இதை கொடுத்துட்டு சார், இதை கொடுத்துட்டு.